ஒரு கோவில் முழுக்க 10 அடி உயரத்துல லட்சக்கணக்கான குதிரை சிலைகள் நிறைந்திருக்க கோயிலை பத்தி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் வேண்டது அப்படியே நிறைவேறதுனால இந்த கோயிலை சுத்தி லட்சக்கணக்கான குதிரைகள், மனித உருவங்களை கொண்ட பொம்மைகளை காணிக்கையா செலுத்திட்டு வராங்க அப்படின்னு சொன்னா கேட்கறவங்களுக்கே கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம கல்யாணம் ஆகாதவங்க இந்த கோயிலுக்கு வந்து 3 தடவை மாலை மாத்துறது மூலியமா எப்பேற்பட்ட தடங்கலான திருமணமா இருந்தாலும் சீக்கிரமே நிச்சயமாகி கைகொடி வரும் அப்படின்றதுனால இந்த ஆலயத்துக்கு கூட்டம் கூட்டமா மக்கள் எல்லாரும் வந்து மாலை மாத்திட்டு போறாங்க. இதெல்லாம் விட இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய பூசாரி அருள்வாக்கு மூலியமா உங்களுக்கு எப்பேற்பட்ட பொண்ணு அமையும், அந்த பொண்ணு எந்த ஊர்ல இருந்து வரும், எந்த தேதியில உங்களுக்கு கல்யாணம் ஆகும், இவ்வளவு எங்க உங்க கூட திருமணமாக போகக்கூடிய அந்த பொண்ணோடைய பேர் இதுதான் அப்படின்றத கரெக்டா பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்லிடுவாரு அப்படின்னு சொன்னா கேட்கிற உங்களுக்கே செம ஷாக்கிங்கா தான் இருக்கும். இப்படி ஒரு சக்தி வாய்ந்த கோயிலை தான் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை மறக்காம இருக்கிறதுக்கு சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு 10 பேருக்காவது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திலிருந்து திருத்துறைப்பூண்டி முத்துப்பேட்டை செல்லக்கூடிய பாதையில கரெக்டா 11 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடிய சுயம்பு ஸ்ரீ கலித்தீர்த்த ஐயனார் ஆலயத்துல தான் இப்படி ஒரு ஆச்சரியமான நிகழ்வுகள்லாம் நடந்துகிட்டு வருது. இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் இந்த ஐயனார் கிட்ட வேண்டது உடனே நடக்கிறதுனால இந்த ஆலயத்தை சுத்தி லட்சக்கணக்கான குதிரைகள், யானைகள், மனித உருவங்களை கொண்ட பொம்மைகளை வாங்கி வச்சு அவங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்திட்டு வராங்க. இப்படி இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய பூசாரி சொல்லக்கூடிய அருள்வாக்கை கேட்கறதுக்காகவே லட்சக்கணக்கான மக்கள் வெகு தொலைவில் இருந்து வந்து பூசாரி சொல்லக்கூடிய அருள்வாக்கையும் கேட்டுட்டு போறாங்க. இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய தூண்டில் கருப்பன் சன்னதி முன்பாக நின்று கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாலை மாற்றுவது மூலியமா சீக்கிரமே திருமணம் கைகூடி வந்துரும்ன்ற நம்பிக்கையும் உண்டு. இந்த ஆலயத்திலே அன்னதான கூடமும் இருக்கு. இங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு தூண்டில் கருப்பனுக்கு கெடா வெட்டி சமைச்சு வரக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கிட்டு வராங்க. இப்படி இந்த ஆலயத்துக்கு வந்து கல்யாணம் ஆக போகுதுன்னா மொத பத்திரிகையை இங்க இருக்கக்கூடிய ஐயனார் கிட்ட வச்சு படைச்சு பூசாரி கிட்ட கொடுத்துடுறாங்க. பூசாரி எந்த ஊர்ல இருந்து பொண்ணு வரும், எந்த பேர்ல பொண்ணு உங்களுக்கு அமையும் அப்படின்ற மாதிரியே அந்த பத்திரிகையில இருக்குமா. இப்படி இந்த கோயிலுக்கு வந்து திருமணமாகி பத்திரிகை கொடுக்கறவங்களுடைய பத்திரிகையை டன் கணக்கில் குமிஞ்சிருக்குதான். உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனை வருது, வேலை கிடைக்கல, குழந்தை பாக்கியம் இல்ல, திருமணம் இன்னும் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய யாரா இருந்தாலும் வேதாரண்யத்திலிருந்து கரெக்டா 11 கிலோமீட்டர் தொலைவில் ஆயக்காரன் புலம் என்ற கிராமத்தில் அமைந்திருக்கக்கூடிய சுயம்பு ஸ்ரீ கலித்தீர்த்த ஐயனார் ஆலயத்துக்கு உங்க குடும்பத்தோட ஒரு முறையாவது மறக்காம போயிட்டு வாங்க. அதுக்கான பலன்கள் கட்டாயம் நடந்தே தீரும்.